என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் உங்களை வந்து அடையும்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கதை உங்களுக்கு முழுசாக புரியும்.
ஏய் நகருங்க நகருங்க, வழி விடுங்க, வழியில் யாரும் நிற்கக்கூடாது, எம்எல்ஏ வந்துட்டு இருக்காரு தெரியல. சத்தமாக ஒருவன் சொன்னபடியே கூட்டத்தை விலக்கியபடி வழியை ஏற்படுத்தி கொண்டு வந்தான். சாய்பாபா கோவில் அப்போதுதான் அங்கே உருவாகி இருந்தது. காவி உடை, கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து இருந்த பெண் அங்கே கண்கள் மூடி அமர்ந்திருந்தார். அந்த அர்ச்சனை தட்டை கொடு, அங்கே இருக்கிற மாலையை சீக்கிரமா எடுத்துட்டு வா என்று எம்எல்ஏ குரல் கொடுத்தார். இதோ அண்ணா என்றபடி அவருடைய சகாக்கள் வேகமாக நகர்ந்தனர். பாபாவின் சிலை அருகே கண்களை மூடி தியானத்தில் இருந்த அந்த பெண் மெல்ல கண் திறந்து பார்த்தார். கண்களில் கருணை பொங்கி வழிந்தது. அவருக்கு அங்கிருந்த அனைவருக்கும் சுற்றி பார்த்தவர்கள் மெல்ல எழுந்து நின்றனர். என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா என்று சொன்னபடி சற்றும் யோசிக்காமல் அவரின் காலில் விழுந்தார் எம்எல்ஏ. ஒரு நிமிடம் சற்று பின் நகர்ந்தவர், நல்லா இருங்க நல்லா இருங்க, கடவுளுக்கு முன்னாடி என் காலில் விழுறீங்க, சாமி பாதத்தில் விழுங்க. என்ன தாயி இப்படி சொல்லிட்ட, இந்த ஊருக்கே நீ தான் சாமின்னு பேசுறாங்க, நீ என்ன சொன்னாலும் அப்படியே பலிக்குதான், உன் வாக்கு தெய்வ வாக்காம், அப்படிதான் இந்த ஊருக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க, நானும் அதனால தான் உன்னை பார்க்க வந்தேன். பாபா கிட்ட கோரிக்கையை வைங்கள், அவர் நிறைவேற்றி வைப்பாரு. கொண்டு வந்திருந்த பூ பழம் அனைத்தையும் பாபாவின் பாதத்தில் வைத்தவர், இந்த எலெக்ஷனுக்கு நான் தான் எம்எல்ஏவுக்காக தொகுதி சார்பில் நிற்கிறேன், நான் ஜெயிக்கணும், நல்ல வார்த்தை சொல்லணும், அதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேம்மா. நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும், இதுதான் என்னோட வாக்கு என்று சொல்ல காலில் விழுந்து எழுந்தவர் தன்னுடைய அடிப்பொடிகளோடே வெளியேறினார். கோவிலை விட்டு அனைவரும் சென்று இருக்க இறைவனை மனதில் எண்ணியபடியே அருகிலிருந்த தன்னுடைய வீட்டிற்கு புறப்பட்டார். வாசலில் வந்து அமரவும் வேகமாக உள்ளிருந்து 15 வயது நிறைந்த பெண் குடிப்பதற்கு நீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அம்மா, இன்றைக்கு கோயிலுக்கு எம்எல்ஏ வந்தாங்களாம், இப்பதான் சொல்லிட்டு போனாங்க என்று சொல்ல, ஆமாம் வந்தாங்க என்று சொன்னபடியே சற்று சலிப்பாக அமர்ந்தார். ஏம்மா சலிப்பாக பேசுற?
வேற என்ன சொல்றது? இன்னைக்கு காலில் விழுறவன் எல்லாம் ஒரு காலத்தில் எப்படி கேவலமாக நடந்துக்கிட்டான் தெரியுமா? அதெல்லாம் நெஞ்சுக்குள்ள அப்படியே இருக்குது என்று சொன்னபடியே அங்கிருந்து சுவற்றில் சாய்ந்தவருக்கு ஞாபகம் மெல்ல பின்னோக்கி நகர்ந்தது. மனதளவில் எந்த தவறும் செய்யாமல் நிராகரிக்கப்படுவது யார் என்று கேட்டால், இந்த பூமியில் பிறந்து ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் நடுவில் அல்லாடுகின்ற திருநங்கைகள் மட்டுமே. அதுபோல ஒரு பிறப்பெடுத்தவன்தான் மனோ. பிறந்தது முதலே ஆணாக அறியப்பட்டவன் பருவ வயதை தொடும்போது அவனுக்குள் நடந்த மாற்றம்தான் ஒரு பெண் என்பதை உணர்த்தியது. பெண்களுக்கு உண்டான அனைத்து நல்லினங்களும் ஒன்றாக வந்து சேர முதலில் தன் பெற்றோர்களால் நிராகரிக்கப்பட்டான். 10ஆம் வகுப்பு படிப்போடு கல்வி முடிவுக்கு வர எங்கே செல்வது என தெரியாமல் அலைந்து பிறகு தன்னை போலவே நிராகரிக்கப்பட்ட திருநங்கைகளோடும் இவனும் இணைந்து கொண்டான். அங்கே சென்ற பிறகுதான் அவர்களுக்குள் இருந்த உறவு முறை இவனுக்கு புரிந்தது. அங்கும் ஒரு தாய் இருந்தார். தன் குழுவில் இருந்த ஒவ்வொருவரையும் தன்னுடைய மகனாகவும் மகளாகவும் ஏற்றுக்கொண்டார். அவர்களுக்குள்ளாகவே மகன்களை தத்து எடுத்து கொண்டனர். அப்படி தத்து எடுத்து கொண்ட பிறகு அந்த குழந்தையின் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டனர். இவனை தத்தெடுத்தவர் இவனுக்கு மாயி என்று பெயர் சூட்டினார். பெரிதாக எந்த வேலையும் கொடுக்கவில்லை. கடை கேட்பதுதான் இவர்களுடைய தொழில். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கின்ற கடைகளை இவர்களுக்காக ஒதுக்கி இருந்தனர். அந்த கடையில் குறிப்பிட்ட நாளில் ஒவ்வொரு கடையாக சென்று காசு கேட்பதுதான் இவர்களுடைய வேலை. ஒரு கடைக்கு குறைந்தபட்சம் 5 ரூபாய் கொடுத்தனர். சிலர் 2 ரூபாய், சிலர் அது கூட கொடுப்பது இல்லை. பலரும் கிண்டலாக பேசுவதை வாடிக்கையாக வைத்திருந்தனர். சிலர் ஏய் 9 இங்க வா என்று அழைத்தனர். இன்னும் சிலரோ கைகளை வித்தியாசமாக தட்டி ஹான் என்று காட்டினார்கள். இன்னும் சிலர் வாரியா என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அழைத்தனர். ஒரு நாள் தனியாக சிலரிடம் சிக்கி இருந்தாள் மாயி. வா எங்களோடே வா என்று தரதரவென கையை பிடித்து இழுக்க இவளுக்குள் பயங்கர பயம். அண்ணா ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க அண்ணா, நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை, தயவு செய்து என்னை விட்டுடுங்க என்று அழ, ரொம்ப பேசாத, அரை மணி நேரம் எங்களுக்கு கம்பெனி தர மாட்டியா, வாடி என்று இழுக்க, அதே நேரத்தில் இவளோடு தங்கியிருந்த சிலர் இதை கவனித்து ஓடி வந்து இவளை காப்பாற்றி விட்டனர். அவ நீ நினைக்கிற மாதிரியான ஆளு கிடையாது, போவியா? அதுதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்குன்னு சிலர் இருக்கிறாங்களே, அவங்க கிட்ட போக வேண்டியது தானே, புதுசா இப்படியெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ற என்று அவர்களை விரட்டினர்.
ஆரம்பத்தில் பயத்தில் நிறைய நாள் இவள் அழுதிருக்கிறாள். இவளை தன்னுடைய மகளாக தத்தெடுத்து கொண்ட பெண் இவளிடம் பேசினார். உலகம் இதுதான் மாயி, இப்படிதான் இருப்பாங்க. இவனுங்களுக்கு ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் கிடையாது. யாராவது ஒருத்தர் அந்த நேரத்துக்கு வேணும். இவங்க யாரையும் மாற விட மாட்டாங்க. நம்மளும் சக மனிதர்கள்தான் அப்படிங்கிறத என்றைக்கும் புரிஞ்சிக்க போறது கிடையாது. நாம தான் துணிச்சலா இவங்களுக்கு மத்தியில வாழ்ந்து காட்டணும். என்னாலும் உன் கூட துணைக்கு வர முடியாது. நீ தான் உன்னுடைய வாழ்க்கையை வாழ பழகிக்கணும். யார் யாரோ எப்படி எப்படியோ வாழ்றாங்க, அது நமக்கு வேணாம். நீ நீயா இரு. உன் மனசுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி வாழ பழகு. ஒரு நாள் எல்லாமே மாறும். நாட்கள் செல்ல செல்ல எல்லாமே பழகிவிட்டது. ஒரு மாதிரியாக வாழ பழகி கொண்டாள் மாயி. நிறைய கடவுள் பக்தி இருந்தாலும் தன்னை கடவுளின் பிள்ளையாக நினைத்து கொண்டாள். எல்லாமே இறைவனின் செயல். இந்த பிறவியில் எனக்கு விதிக்கப்பட்டது இதுதான் என்றால் இதை மாற்றவா முடியும்? இப்படியாக நினைத்து வாழ பழகி கொண்டாள். அந்த நேரத்தில்தான் எம்எல்ஏ பார்த்தது. சாதாரண கவுன்சிலராக இருந்தவனின் பார்வை மாயியின் மேல் விழுந்தது. ஒரு நாள் அவள் இருக்கின்ற வீட்டுக்கு சென்றவன் தன்னுடைய மனதில் உள்ள வக்கிரத்தை கூறினான். நீ எதுக்கு இப்போ ஒவ்வொரு கடை கடையா போய் 5 10ன்னு பிச்சை கேட்கிற? எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் என்று சொல்ல, நீ கேட்கறது எனக்கு புரியல, என்ன சொல்ல வர்ற? ராணியா வச்சுக்கிறேன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியா? சேச்சே, உன்னை யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? உன்னை போய் கல்யாணம் பண்ணினா என்ன காரி துப்ப மாட்டாங்களா? எனக்கு நீ வப்பாட்டியா வந்துடுறியா? என் கூட மட்டும் இருந்தா போதும், வெளியில யாருக்கும் தெரியாது. இப்படி கேட்க அருவருத்து போனது என்னவோ மாயிதான். சற்று கோபம் தோன்றினாலும் அதை வெளிக்காட்டாமல், நீ நினைக்கிறது மாதிரி இது சாதாரணமெல்லாம் கிடையாது. இங்க நான் தனியாள் கிடையாது. நான் மட்டுமில்லை, என் கூட இன்னும் 10 பேர் இருக்கிறாங்க. என்னோட குடும்பம் பெருசு. அத்தனை பேருக்கும் உன்னால சோறு போட்டு சமாளிக்க முடியுமா? உன்னால முடியாது. நான் 2 குழந்தைங்களை தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களோட படிப்பு செலவு, அவர்களுடைய எதிர்காலம் எல்லாமே என்னோட கையில தான் இருக்கு. அதனால நீங்க ஆசைப்படுற மாதிரி என்னால் இருக்க முடியாது. நீங்க எதிர்பார்க்கிற ஆள் நான் இல்லை. தயவு செய்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க என்று கையெடுத்து கும்பிட்டு அனுப்பி வைத்தாள். அன்றைக்கு அத்தனை கஷ்டமாக இருந்தது மனதிற்கு. அவளை தத்தெடுத்த தாயார்தான் அவளுக்கு சமாதானம் சொல்லி கொண்டிருந்தார். விடு மாயி, மனுஷங்க இப்படிதான். இது மாதிரியான கேவலமானவர்களும் இந்த பூமியில தான் இருக்கிறாங்க. நீ எதுக்கு அவனை நினைச்சு அழுற?
காலம் எல்லாத்தையும் மாத்தும். ஒரு நாள் இப்படி கேட்டவன் உன் காலில் வந்து விழுவான் பாரு, இப்படி சொல்லியிருந்தார். உண்மையில் அது தெய்வ வாக்குதானோ? சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தி அதிகம். அதுவும் பாபாவின் மேல் உயிரையே வைத்திருப்பாள். இதன் பயனாக சிறிது காலத்திலேயே காவி உடையை தரிக்க ஆரம்பித்து இருந்தாள் மாயி. தனக்கு வருகின்ற பணத்தை எல்லாம் தனியாக எடுத்து வைத்து கோவில் கட்ட வேண்டும் என்பது அவளுடைய ஆசை. மனிதர்கள் எல்லாருமே ஒன்று போல இல்லை. அங்கேயும் சிலர் வேறு மாதிரி இருந்தனர். அந்த ஆசையையும் இவளது 50வது வயதில் நிறைவேறியது. கோவிலில் முழுக்க முழுக்க பக்தி மார்க்கமாக பணி செய்ய ஆரம்பித்து இருந்தாள். மும்பையிலிருந்து இங்கே குடிபெயர்ந்த நார்த் இந்தியன்ஸ் பலருமே திருநங்கைகளை தெய்வமாக நினைத்தனர். ஒரு பக்கம் இவளை இப்படி படைத்திருந்தாலும் கைராசியில் தேர்ந்தவளாக இருந்தாள். அவள் தொட்ட காரியம் துலக்கும் என்கிற பெயர் சீக்கிரமே பரவ ஆரம்பித்தது. தங்களுடைய கடை திறப்பு விழாவிற்கு மட்டுமல்ல, தங்கள் வீட்டில் நடக்கின்ற எல்லா விசேஷங்களுக்கும் இவர்களை அழைத்து சென்றனர். இவர்களுக்கு செய்கின்ற மரியாதை அந்த கடவுளுக்கு செய்யும் மரியாதையாக பார்த்தனர். அதுபோன்று ஒவ்வொரு விழாக்களுக்கும் மாயி சென்று வந்தார். முன்பு இகழ்ச்சியாக பார்த்த பலரும் சற்றே கௌரவமாக பார்க்க ஆரம்பித்தனர். மெல்ல மெல்ல தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க ஆரம்பித்து இருந்தாள். அம்மா, இந்த ஃபங்க்ஷனுக்கு உங்களை வர சொல்லி பத்திரிகை கொடுத்துட்டு போனாங்க அம்மா. இந்த பத்திரிகை போன வாரமே கொடுத்தாச்சு, நீங்க மறந்துட்டீங்களா என்று மகள் ஒரு பத்திரிகையை நீட்ட பார்த்தவளுக்கு அப்போதுதான் ஞாபகம் வந்தது. அச்சச்சோ, இது முக்கியமாக போக வேண்டிய ஃபங்க்ஷன் ஆச்சே, எப்படி மறந்தேன்னு தெரியல. டூ வீலர் வேற ரிப்பேர் ஆயிருக்கு, இப்போ எப்படி போகிறது என்று கேட்க, அம்மா என்னையும் இவங்க வர சொல்லி இருக்காங்க தானே, நீங்களும் நானும் பஸ்ல இன்னைக்கு போலாமா என்று கேட்டாள். பஸ் என்ற உடனேயே பழைய ஞாபகம் ஏனோ நினைவுக்கு வந்தது. கசப்பான அனுபவம்தான், அதனால் தானோ என்னவோ இன்னமும் மறக்கவில்லை. என்னம்மா ரொம்ப தூரம் இல்லையா? ஆட்டோக்குன்னா நிறைய செலவாகும், பஸ்லேயே போய்க்கலாம், போகலாம் தானே? ஏற்கனவே கூட்டம் அலை மோதுது, இதில் இதுங்க வேற. இதை பாரு, பின்னாடி போய் நில்லு, எரிச்சலாக கண்டக்டர் கூறியது. சரி. மகளோடு புறப்பட்டாள். அவர்கள் ஏறிய பஸ்ஸில் கூட்டம் எதுவும் இல்லை. மகள் முன் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள். இவளும் நடுப்பகுதியில் இருந்த இருக்கைக்கு அருகே நின்றிருந்தாள். அனைத்து இருக்கைகளிலும் ஆட்கள் அமர்ந்திருந்தனர். இவர் நின்று கொண்டிருந்த இடத்தில் ஒரு இருக்கை காலியாக இருந்தது. ஆனால் அடுத்த இருக்கையில் ஒரு பெண் அமர்ந்திருந்தார். நிச்சயமாக அருகில் அமர்ந்தால் தேவையில்லாத பேச்சு கேட்க வேண்டியது வரும் என நினைத்தபடி கம்பிகளை பிடித்து கொண்டு நின்றிருந்தாள். அப்போது அந்த இருக்கையில் இருந்த பெண் இவரை பார்த்து, அம்மா, சீட்டு காலியா இருக்குதே, ஏன் நின்னுட்டு வர்றீங்க, உட்காருங்க என்று சொல்ல லேசாக கண்கள் கலங்கியே விட்டது மாயிக்கு. இல்லை, நான் உட்காரக்கூடாதுமா, உட்கார்ந்தா தப்பா பேசுவாங்க. இத்தனை நாள் மனதில் உள்ள வலி மெல்ல மறைய ஆரம்பித்தது. ஏன் ஏன் உட்காரக்கூடாது? எதுக்காக தப்பா பேசணும்? காலம் மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நீங்க ஒன்றும் காரணம் இல்லையே. நான் உங்களை சராசரி மனுஷனுங்களா தான் பார்க்குறேன். உட்காருங்கம்மா. உண்மையிலேயே உலகம் மாற ஆரம்பித்து விட்டதா? மனதில் உள்ள கசப்பான வலி மறைய ஆரம்பித்தது. மெல்லிய புன்னகையோடு அருகில் அமர்ந்தாள் மாயி. மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மகத்துவமானது.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.